காஷ்மீரினுடைய இந்த நம்பர்ஸ் அப்படிங்கிறது இருப்பதை நாம் பார்க்கிறோம். தற்போதைய அண்மை செய்தியையும் நாம் பார்க்கிறோம். ஹரியானாவில் காங்கிரஸ் வேட்பாளரும் மல்யுத்த வீராங்கனையுமான வினேஷ் போகட் தற்போது பின்னடைவை சந்தித்திருக்கிறார். தொடக்கத்தில் வாக்கு எண்ணிக்கையிலிருந்து தற்போது வரைக்கும் முன்னணியில் இருந்த ஜுலானா தொகுதியினுடைய காங்கிரஸ் வேட்பாளர் மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகட் தற்போது 2128 வாக்குகள் பெற்று பின்னடைவை சந்தித்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நாம் பார்க்கிறோம். காங்கிரஸ் வேட்பாளரும் மல்யுத்த வீராங்கனையுமான வினேஷ் போகட் தற்போது பின்னடைவை சந்தித்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தியையும் நாம் பார்க்கிறோம். திருச்சி வேலுச்சாமி, நம்ம ஏர்லி ஸ்டேஜ்ல அந்த நம்பர்ஸ் பார்க்கும்போது பாரதிய ஜனதாவே என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு 10 ஆண்டு கால ஆட்சிக்கு பிறகு ஒரு ஆட்சி மாற்றம் வரும் அப்படிங்கிறத மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. அது இயல்பு தான், அது கிட்டத்தட்ட எல்லா மாநிலங்களிலும் நிகழக்கூடிய ஒன்று தான் அப்படிங்கிறாங்க. ஆனா இப்ப அவங்களுக்கே ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கிறது. நீங்க பாருங்க, இன்னும் போக போக மாற்றம் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை துளிர்விட்டிருப்பதை பார்க்க முடிகிறது. நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
இந்த நேரத்தில் நீங்கள் சொல்வதையும் தொலைக்காட்சியில் பார்த்தாக்கா ராஜேஷ்குமார் கதை படிக்கிற போல இருக்கும்.
ம்
அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் 10% வாக்குகள் கூட எண்ணாத நிலையில இதைத்தான் நம்ம முழுமையாக எடுத்துக்கொண்டு பார்க்க முடியாது.
ம்
நம்ம தமிழ்நாட்டிலே உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், எவ்வளவு பேர் நீங்க நினைவு வச்சிருக்கீங்கன்னு தெரியாது. சட்டமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியில வேற ஒரே ஒரு வாக்கில் மட்டுமே வெற்றி பெற்றதெல்லாம் பார்த்திருக்கோம். இதெல்லாம் அதிசயத்திலும் அதிசயம். மீண்டும் எண்ணுகிற போது கூட லட்சக்கணக்கான வாக்குகளை என்னாலும் மீண்டும் ஒரு ஓட்டிலேயே வெற்றி பெற்றதெல்லாம் பார்த்திருக்கோம். அதனால ஒரு நெருக்கமான அந்த போட்டி வந்திருக்கிற போது இந்த 10% வாக்குகள்ல முழுமையை பார்க்க முடியாது. அது இன்னும் கொஞ்சம் நாளானா தான் முடியும். ஆனா நம்ம ஜென்ராம் அவர்கள் சொன்ன மாதிரி இந்த நேரத்தில் அப்படித்தான் சொல்ல முடியும். அவர் சொன்னதுலேயே நியாயம் இருக்குது, இவர் சொன்னதுலேயே உண்மை இருக்கு அப்படின்னு லைசா ஒரு வாழைப்பழத்தில் ஊசி ஏத்துற மாதிரி சொன்னார். எப்படியெல்லாம் இந்த மக்களை சந்திக்க வேண்டுமோ அப்படியெல்லாம் சந்திக்க வேண்டுமோ சொன்னார். அதெல்லாம் நம்ம கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஹரியானாவை பொறுத்தவரையில நிச்சயமாக பாஜக ஆட்சி வருவதற்கு வாய்ப்பு இல்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். அதற்கு காரணம் வெறும் அரசியல் மட்டுமல்ல, அந்த மக்களில் பல பேர் பட்ட அந்த வேதனைகள், கஷ்டங்கள் இருக்கே, அதைத்தான் சொல்றேன். மீண்டும் சொல்லுவது, அந்த விவசாயிகள் போராட்டம் மற்ற மாநிலங்களை விட ஹரியானா கடுமையாக நேரடியாக சந்தித்தது. அதே போலவே மல்யுத்த வீராங்கனைகள் பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு இன்று வரை எது எதுக்கோ இங்க தமிழ்நாட்டிலெல்லாம் இந்த பாலியல் பலாத்காரம் எத்தனை பேர் உடனே பிடிச்செல்லாம் உள்ள போடுறாங்க. இவ்வளவு பெரிய போராட்டங்கள் நடத்தி இருக்கு பின்னாலும் கூட அதற்கு யார் காரணமோ அவர்கள் மீது, அந்த நபர் மீது இன்று வரை ஒரு FIR கூட பதிவு பண்ணல என்பதை பார்த்ததற்கு பின்னாலும் அந்த மக்கள் எப்படி ஆதரிப்பார்கள்? ஆதரிக்க முடியாது. அதையும் தாண்டி செய்கிறார் என்றால் ஜனநாயகத்தை கேலிக்கூத்து ஆக்குகின்ற அந்த முயற்சியில் பாஜக போய்கொண்டிருக்கிறது. ஆனாலும் அதையும் மீறி மக்கள் ஜனநாயகத்தை காப்பாற்றுவார்கள் என்பதை நான் நம்புகிறேன். இந்த ஹரியானா தேர்தலில் இந்த 10% நான் இதுதான் இப்படித்தான் என்று சொல்வதை விட முடிவு இப்படித்தான் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அது இந்தியா கூட்டணி அங்கு ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பு தான் அதிகம் இருக்கு. அதை நோக்கி தான் போய் கொண்டிருப்பதா நினைக்கிறேன். நீங்க 10% வாக்குல முன்னணி இடத்தை நீங்க பார்த்தாலும் மொத்த சதவீதம் பார்த்தா காங்கிரஸ் கொடுத்த வாக்குகள் அதிகம் என்று அதையும் நீங்க சொல்றீங்க.
எஸ்.
அதனால இந்த நேரத்தில் இதை வைத்து சொல்ல முடியாது. ஆனாலும் யதார்த்த நிலை, அங்கே நடந்திருக்கிற சூழ்நிலை, இதை பார்க்கிற போது இந்தியா கூட்டணி முன்னணியில் வரும், அது ஆட்சியை பிடிக்கும் என்பதில் எனக்கு கொஞ்சம் கூட கருத்து வேறுபாடு இல்லை.
ஓகே, நிச்சயமா தொடர்ந்து பேசலாம். நம்ம தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் இருக்கக்கூடிய வாக்கு சதவீதங்களையும் தற்போது நாம் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் தற்போது வரைக்குமான அந்த வாக்கு எண்ணிக்கையின் அடிப்படையில் காங்கிரஸ் 40.65% வாக்குகளை பெற்றிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி 38.23% வாக்குகளை பெற்றிருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். INLD பொறுத்த வரைக்கும் இந்திய தேசிய லோக்தள் கட்சி 4.72% வாக்குகளை பெற்றிருக்கிறது. BSP 1.71% வாக்குகளை பெற்றிருக்கிறது. அங்கு தனித்து களம் கண்ட ஆம் ஆத்மி கட்சி 1.63% வாக்குகளை பெற்றிருக்கிறது. திரு முருகானந்தம், இது வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் நம்ம பார்க்கணும் அப்படின்னா 2019ல 40 இடங்கள்ல வெற்றி பெற்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு சதவீதம் 36 தான். 31 இடங்கள்ல வெற்றி பெற்ற காங்கிரஸ் கட்சியினுடைய வாக்கு சதவீதம் 28. சோ அப்ப இதை ஒப்பிட வேண்டிய தேவை இருக்கா?
இல்ல, பல்வேறு காம்பினேஷன் நீங்க பார்க்கணும். நீங்க புள்ளி விவரங்களுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 2014 பிஜேபி 33% பெற்றிருந்தார்கள். 46 சீட்டுகள் நாம் பெற்றிருந்தோம். 46 இடங்கள்ல 33% 2014 புள்ளி விவரம். அதே 2019 நம்மளுடைய வாக்கு சதவீதம் அதிகமாகிருக்கின்றது, 36.8. இடங்களுடைய சதவீதம் 46 40 ஆயிருக்குது. அந்த காம்பினேஷன், பர்மிட்டேஷன் அண்ட் காம்பினேஷன் என்று சொல்லுவார்கள், அப்படி மாறி இருக்கின்றது. அதையெல்லாம் வைத்து தான் எங்கே நாம் இழந்திருக்கின்றோம், எந்தெந்த இடங்களிலெல்லாம் இன்னும் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும், எந்தெந்த பகுதியிலே இன்னும் நாம் அதிகமாக வேலை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி 2009 தேர்தலில் எடுத்து 2009, 2014, 2019 இந்த எல்லா புள்ளி விவரங்களையும் எடுத்து ஒரு பெரிய ஒரு ஹோம்ஒர்க் பண்ணி இருக்கிறோம். பண்ணிட்டு இந்த முறை கடந்த முறை நாங்கள் இழந்ததெல்லாம் எப்படி அதை சரி செய்ய முடியும் அப்படிங்கிறது பக்கா மைக்ரோ மேனேஜ்மெண்ட் ரொம்ப தெளிவாக செய்திருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இந்த முறை ஹரியானாவினுடைய தேர்தல் ஓரளவுக்கு அடுத்து வரக்கூடிய எல்லா தேர்தலிலும் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. அதனால இந்த ஹரியானா அளவில் மூன்றாவது முறையாக வெற்றி பெறுவது அப்படிங்கிறது தேசிய அளவில் ஒரு பெரிய செய்தியை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக அமையும். அதில் நாங்கள் முழுமையாக அதிலே பாடுபட்டு இருக்கின்றோம். அதில் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்கின்ற நம்பிக்கை இருக்கின்றது. அடுத்து வரக்கூடிய டெல்லியாக இருந்தாலும் சரி, தேர்தலாக இருந்தாலும் சரி, ஜார்க்கண்டாக இருந்தாலும் சரி, மகாராஷ்டிரா தேர்தல், பீகார் தேர்தல், எல்லாவற்றுக்கும் இது ஓரளவுக்கு இது அடித்தளமாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது அப்படின்னு முழுமையாக நம்புகின்றோம். அதனால முழுமையாக களம் காண்டு முழுமையாக உழைத்திருக்கின்றோம். நரேந்திர மோடி அவர்களுடைய, பிரதமர் அவர்களுடைய அத்தனை விஷயங்களையும் கொண்டு போய் சேர்த்திருக்கின்றோம். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் என்னெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியில சமூக வலைதளத்தில் போராளிகளாக இருக்கக்கூடிய பல்வேறு நபர்களை அது பேசுறவங்களை வச்சு களம் காண எல்லாம் இறக்கி விட்டிருந்தார்கள். உதாரணத்துக்கு விளையாட்டு வீரர்களை தூண்டி விடுவது, அதே போல விவசாயிகளை பின்னால் இருந்து தூண்டி விடுவது, அப்படியெல்லாம் இருந்தது. அதற்கு பின்னாலே அதே ஹரியானாவில் காங்கிரஸ் கட்சிக்கு முன்னாலே நீங்க முழுமையாக ஆங்கில நாளேடுகள் அல்லது அங்கே இருக்கக்கூடிய டிவி பத்திரிகைகளை எல்லாம் படித்திருந்தால் தெரியும். அங்கே போய் காங்கிரஸ் கட்சிக்கு முன்னால கொண்டு போய் விவசாயிகள் அத்தனை பேரும் விளைபொருள்களை எல்லாம் கொட்டி ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. நீங்க எங்களை தூண்டி விட்டீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு நாங்கெல்லாம் புரிந்து கொண்டோம் அப்படின்னு.
இல்ல, அதுதான் அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு அப்படின்னு தான் திருச்சி வேலுசாமி சொல்றாரு.
இதெல்லாம் வந்து அங்கே நடக்கக்கூடிய கள யதார்த்தம்.
வெறும் 10% வாக்குகள் தான் எண்ணப்பட்டிருக்கு, வெயிட் பண்ணலாம்.
சகோதரரே சொல்லு
ஏன்னா 67.9% வாக்குகள் பதிவாகி இருக்கும் போது ஒரு 10% வாக்குகளின் அடிப்படையில் முடிவுக்கு வர வேண்டாம் அப்படின்னு திருச்சி வேலுசாமி சொல்றாரு.
அண்ணா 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 அப்படி இருக்கு. அப்படி அந்த அளவுக்கு அண்ணன் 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 திருச்சி வேலுச்சாமி அவர்கள் அவர் சொல்லுகின்ற பொழுது நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன். அவ்வளவு பொறுமையாக இருக்கக்கூடிய நபர்கள் எதற்கு காலையிலேயே காங்கிரஸ் கட்சியில் எல்லாத்திலையும் வந்து பட்டாசு வெடித்து இனிப்பு கொடுத்து கொண்டாடக்கூடிய சூழ்நிலையை ஏன் உருவாக்கினீர்கள்? ஏன்னா அவங்களுக்கு அதுலேயே பொறுமை கிடையாது.
நீங்க எப்படி நம்பிக்கை வெளிப்படுத்துறீங்களோ அந்த மாதிரி அதுவும் ஒரு நம்பிக்கை தானே.
நாங்கள் பொறுத்து இருக்கின்றோம், நம்பிக்கையோடு இருக்கின்றோம். நான் ஆரம்பத்திலிருந்தே அதான் சொல்றேன். இது
உருவாக்க.
சந்தோஷங்க. நான் அதை குறைத்து மதிப்பிடவில்லை, நான் யாரையுமே குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால்